உதயம் கும்ப ராசியில் உள்ளது. கும்ப ராசி காலச்சக்கரமத்தின் 11ஆம் வீடு. உதயாதிபதி சனி 6ஆம் பாவத்தில் உள்ளது. ஆருடம் 3இல் மேஷத்தில் உள்ளது. கவிப்பு 2ஆம் பாவத்தில் மீன் ராசியில் சூரியனை கவிக்கிறது. சூரியன் 7ஆம் பாவாதிபதி. மேலும் 10க்கும் 3க்கும் அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று மகரத்தில் உள்ளது. மகரம் கால சக்கரத்தின் 10ஆம் வீடு. இன்டர்வியூ நடத்தும் அதிகாரி ஆன 7ஆம் அதிபதி சூரியன் உதயத்தை நோக்கி வருவது ஜாதகர் இன்டர்வியூ நடப்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆருடம் 3இல் இருப்பது ஜாதகர் தகவல் தொடர்பு மூலம் இன்டர்வியூவில் கலந்து கொள்வதை உறுதிப்படுத்துகிறது. 10ஆம் அதிபதி செவ்வாய் உச்சம் ஆகி மகரத்தில் உள்ளது. மகரம் 12ஆம் பாவமாக வருவதால் ஜாதகர் வெளிநாட்டு கம்பெனியில் வேலைக்கு இன்டர்வியூவிற்கு கலந்து கொள்வதை உறுதிப்படுத்துகிறது. இன்டர்வியூ நடத்தும் அதிகாரி சூரியன் கவிப்பில இருப்பது ஜாதகர் இன்டர்வியூவில் வெற்றி பெறுவார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. கோச்சார சந்திரன் தற்போது 7ஆம் பாவத்தில் உள்ளது. இது உதயத்தை மே 21 வந்து சேரும். அன்று ஜாதகருக்கு இந்த வேலை கிடைக்கும் என்று கூறப்பட்டது.